கூலி படத்தில் நடித்து முடித்த கையோடு ரஜினிகாந்த் இணைந்த படம் Jailer two. Nelson இயக்கத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளியான ஜெயிலர் படத்தின் இரண்டாம் பாகம் தான் இது. இந்த படம் ரஜினிக்கு பெரிய பிளாக் பஸ்டர் படமாக அமைந்தது. இப்படத்தில் ரஜினியுடன் சேர்ந்து தமன்னா, சிவராஜ்குமார், மோகன்லால் உள்ளிட்ட பலர் நடித்திருப்பர். இப்படம் உலகளவில் பெரிய வெற்றி பெற்றது. Jailer two திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இவருடன் சேர்ந்து பிற மொழிகளில் இருக்கும் டாப் நடிகர்கள் சிலர் கேமியோ கதாபாத்திரத்தில் வர இருக்கின்றனர். Jailer two படத்தில் மலையாள நடிகர் பகத் பாசிலும் நடிப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருப்பினும் அவருடைய கதாபாத்திரம் குறித்த எந்த தகவலும் வெளியாகவில்லை. தெலுங்கு நடிகர் நந்தமூர்த்தி பாலகிருஷ்ணா Jailer two படத்தில் கேமியோ ரோலில் நடிப்பதாக கூறப்படுகிறது. இவர் படத்தில் இருபது நிமிடங்களுக்கு வருவாரா. மேலும் கன்னட நடிகர் சிவராஜ்குமார் Jailer டூவில் முன்னர் நடித்த ரோலிலேயே நடிப்பதாக கூறப்படுகிறது. மலையாள நடிகர் மோகன்லால் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளியான Jailer two படத்தில் கேமியோ கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். தற்பொழுது இரண்டாம் பாகத்திலும் அவர் நடித்து வருவதாக கூறப்படுகிறது. Jailer two படத்தில் பாலகிருஷ்ணா இணைந்து நடிப்பது உறுதியாகியுள்ளது. கூலி படத்தின் மிஸ் ஆன வாய்ப்பை தற்பொழுது வேட்டையன் படத்திற்கு பிறகு பகத் பாசில் மீண்டும் பிடித்து விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் எஸ் ஜே சூர்யா ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் Jailer two படத்தில் நடித்து வருகிறார் என்றும் கூறுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிலீஸ் ஆகும் படங்களில் ரசிகர்கள் மனங்களில் அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் படம் Jailer two.